வீடெல்லாம் ஒரே தூசியாக இருக்குது, மேலே உள்ள பாத்திரங்களெல்லாம் எடுங்க, தொடச்சிட்டு நம்ம மேலே கமுத்திக்கிருவோம், க்ளீன் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொன்னேன். வீடு அதையும் தொடச்சி க்ளீன் பண்ணி மேலே ஏற்றுறதுக்கு ஒரு வேளை இரு வேளை தானே சித்தி, அதுக்கு பே அது பேசாமல் வெள்ளையே அடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி குட்டையை குழப்பி விட்டேன். என்னையவே ஒரு குழப்பு குழப்பி விட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு வழியாக நம்ம வெள்ளையே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அடிக்க வெள்ளை அடிப்போம்னு சொல்லியாச்சு. சரி காலையில் சாப்பாடு எதுவுமே செய்யலை, டீயை மட்டும் போட்டது. எந்திரிச்சதே எட்டு மணி. எட்டு மணிக்கு என்னத்தை சாப்பாடு செய்ய முடியும், டீயை போடு அப்படின்னு சொல்லி டீயை போட்டு குடிச்சிட்டு ஒம்பது மணி ஒம்பதரைக்கெலாம் ஆள் வெள்ளையடிக்க வந்துடுவாங்க, பூராத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டியான். சரின்னு அப்புறம் எல்லாத்தையும் பூராத்தையும் இறக்கி ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்தரை மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. இந்த பிள்ளை துணியை வேறு ஊற வச்சுருந்தேன், என்னால் துணியை வேறு ஊற வச்சுருக்க, உள்ள வேலையை பார்க்கவே நேரம் பத்தாது, இதில் நீ எப்படி இல்லை இதை துவப்பு அப்படின்னு. சித்தி எல்லாத்தையும் அலசிட்டு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை பூரா ஊற வச்சிருச்சு. எல்லா போர்வையும் பாய் எல்லாத்தையுமே ஊற வச்சிருச்சு. ஊற வச்சு நீ எப்போ அலசி போட்டு இதெல்லாம் என்றைக்கி நம்ம விலைக்கு கழுவி எடுத்து என்றைக்கி மேலே ஏற்றுறது அப்படின்னா பாத்திரலாம் சித்தி அப்படின்னு ஒரு வழியாக பாத்திரம் பண்டங்களையெல்லாம் வெளியே கொண்டு வந்து வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ மொதல் துவைச்சி போடு, அதுக்கப்புறம் விளக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போர்வையெல்லாம் பா கவிதா வந்து அலசி போட ஆரம்பிச்சிட்டா. அலசி போட்டு, ஏன்னா இப்போ போட்டால் தான் வெயில் வேறு அடிக்கலை, லேசாக தான் அடித்தது. சரி இதெல்லாம் காயணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீ மொதல் அதை அலசி போடு, அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டீ வடையும் வாங்கி கொண்டாந்து கொடுத்தான். மத்தியானம் வரைக்கும் டீ வடை டீ வடையில தான் பொழுது ஓடிக்கிட்டே இருந்தது. மத்தியானத்துக்கு மேலே தான் நாங்கள் சாப்பிடவே செஞ்சோம். சரி உள்ளே அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வெளியே நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனியாக தான் ஒன்று ஒன்றா அந்த சின்ன சின்ன பாத்திரங்களெல்லாம் அள்ளி வெளியே போட்டா. நாங்கள் பார்த்தீங்கன்னா போர்வையெல்லாம் கவிதா நீ படக்குன்னு அலசி போடு அப்படின்னு சொல்லிட்டு அவள் பூராத்தையும் அலசி காய போட்டா. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் நான் விளக்கி விளக்கி கொடுத்தேன். அவள் கழுவி கழுவி கமுத்தி தொடச்சி கிடச்சி எடுத்து வெயிலில் காய வச்சோம். வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாதான் கொஞ்சம் இதாக இருக்கும், இல்லைன்னா துரு பிடிச்சி போகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கி விளக்கி ஒன்று ஒன்றா விளக்கி விளக்கி கொடுத்தேன். அவள் தான் எல்லா வேலையும் முக்கால்வாசி வேலை பார்த்தது வந்து அவள் தான் வேலை பார்த்தா. நான் விளக்கி மட்டும்தான் நான் கொடுத்தேன். இந்த விளக்கி கொடுத்ததே பார்த்தீங்கன்னா கை வலி எனக்கு சரியான வலி. நைட்டு பொசம்லாம் ஒரே கொட கொட கொடன்னு கொடஞ்சிருச்சு, சரியான வலியாயிருச்சு. சரி வெள்ளை அடிக்கிறது அடிக்கிறோம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியே மேலே எடுத்து வச்சுருவோம், தொடச்சி என்னத்தை எடுத்து வைக்க அப்படின்னு சொல்லிட்டு பூராத்தையுமே விளக்கிட்டோம். அம்புட்டையுமே விளக்கி கழுவி வெயில் இன்றைக்கி காய வச்சுட்டோம். காய வச்சு நல்லா துணியை போட்டு தொடச்சி தொடச்சி எல்லாத்தையும் எடுத்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா எடுத்து போட்டு மேலே எடுத்து வச்சுட்டோம். அதை எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கிறதும் ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா எதையுமே நம்ம க்ளீன் பண்ணாமல் எடுத்து வச்சோம்னா நம்ம மனசு வந்து திருப்திப்படாது. அதனால எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி மேலே எடுத்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள் ரூம்லாம் அடிச்சிட்டாங்க. அடித்து அது காஞ்சிருச்சு. இங்கே அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற சாமானை பூரா எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மத்தியானத்துலேயே அந்த விலைக்கு காஞ்சதை பூரா எடுத்து எடுத்து கொடுத்தேன். எடுத்து எடுத்து கொடுக்கவுமே மேலே கமுத்திட்டாங்க. அதனால வேலைகள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாளில் முடிஞ்சிச்சு. இல்லைன்னா ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இருக்கும். நமக்கு வந்து வீடு சின்னதாக இருந்தாலும் அடிக்கிறதுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் ஆகும்.
இருந்தாலும் நம்ம வந்து பிளான் பண்ணி எதையுமே செஞ்சு அப்போக்கப்போ மேலே ஏற்றிட்டோம்னா சீக்கிரமாகவே அந்த வேலைகளை முடிச்சிடலாம். எங்களுக்கு இன்றைக்கி வெள்ளையடிச்சதே தெரியலை. நாங்கள் பாட்டு டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சதுனால வேகமாகவே எங்களுக்கு வேலைகள் முடிஞ்சது. மறுநாளுமே பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேலைகள் வந்து அதிகமாகலாம் இல்லை, கம்மியாக தான் இருந்தது. இந்த துணி துவைச்ச துணி துணிமணி மட்டும் கிடந்தது. மற்றபடி இந்த செல்ஃபுகளில் அடுக்க வேண்டிய பாத்திரங்கள், இது இந்த பழசு பட்டை தான் அதுதான் கிடந்தது.
சாப்பாடு இல்ல வேலை.
பூஜை சாமான் பூரா விளக்கணும், அதை பூரா எடுத்து வெளியே போட்டு வச்சுருந்தோம். நாங்கள் வெளியே உள் ரூம் அடிக்கவும் பார்த்திங்கன்னா பூராத்தையுமே ஏற்றியாச்சு. ஏற்றி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டோம். டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெலாம் ஆனால் ச ஜாமான் எல்லாத்தையுமே ஒர்சல் பண்ணிட்டோம். அப்படி இருந்துமே இந்த அடுப்படியில் வைக்க வேண்டிய பொருள்கள் தான் கிடந்தது. அதை பூரா விளக்கி விளக்கி கொடுத்தேன். கழுவி கழுவி கவிதா கொண்டு போய் மேலே கமுத்தி எடுத்து வச்சுட்டா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய பொருள்கள்லாம் முடிச்சிட்டோம். இந்த மிச்சம் இந்த மாடியை க்ளீன் பண்ணுற வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதையுமே பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது மணி ஒம்போதரைக்கெலாம் பார்த்திங்கன்னா மாடியெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். குப்பை மட்டுமே பார்த்திங்கன்னா மூணு கவர் நிறையா இருந்தது. வீட்டுக்குள்ளே ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக தான் இருக்குது, நீட்டாக தான் இருக்குது நம்ம நினைக்கிறோம். ஆனால் எங்கிட்டிருந்து தான் குப்பை வருதுன்னு நமக்கே தெரியாது. அள்ளுனோம்னா அவ்வளோ குப்பை இருந்துச்சு. மூணு சாக்கு போய் நிறையா குப்பை அள்ளியிருந்தோம். இந்த கட்டிலும் பார்த்திங்கன்னா வெயில்லையே அது வெயில் மழையில் நனைஞ்சு நனைஞ்சு துரு பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் கிடந்தது. சரி வெள்ளை அடிக்கிறது அடிக்கிறோம், அதுக்கும் பேசாமல் பெயிண்ட் அடிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டிலுக்கும் வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுருந்தோம், அதுக்கும் சேர்த்து வெள்ளை பெயிண்ட் அடிச்சிட்டோம். அந்த ஒரு ஒரு சொல்லியாக முடிஞ்சிருமேனு. ஏற்கனவே நான் வந்து கட்டிலுக்கு மட்டும்தான் பெயிண்ட் அடிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். சரி கட்டிலுக்கு மட்டும் பிளான் என்னத்தை அடிக்க, வீட்டுக்கும் சேர்த்தே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் சேர்த்தே அடிச்சுட்டோம். சரி ரெண்டுமே பார்க்க நல்லா தான் இருந்தது. டிவி ஸ்டாண்டுமே சேர்த்து அடித்து மொத்தமாக தூக்கி எடுத்து வச்சுருவோம்னு சொல்லிட்டு அதையுமே அடித்து ரெண்டு நாளைக்கு காயணும், வெயில் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருந்தோம். ஒரு வழியாக அந்த அந்தான்னு வேலையெல்லாம் அடித்து முடித்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பொழுதும் போயிருச்சு. நீ என்ன செய்யன்னு சொல்லிட்டு இந்த அடுப்பு அடுப்பு பூராத்தையும் நான் கழுவி கழுவி கொடுத்தேன். எல்லாத்தையும் முடித்து மாடியெல்லாம் கூட்டி குப்பையெல்லாம் அள்ளியாச்சு. நீங்களே பாருங்கள் அந்த குப்பை வந்து எவ்வளோ இருக்குன்னு. எங்கள் வீட்டுக்குள்ளே குப்பையே இல்லாத மாதிரி தான் இருந்தது. உங்கள் வீடு நீட்டாக தானே இருக்குது, நீட்டாக தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் குப்பை வந்து இத்தனை பை நிறையா குப்பை. இந்த குப்பையை பூரா அள்ளி நைட்டோட நைட்டாக கொண்டு போய் போட்டு வர சொல்லிவிட்டு மாடியை பூரா சுத்தமாக க்ளீன் பண்ணி அள்ளிட்டோம்.
அப்படியே தூக்கி வை, அதுல ஏதோ ஊத்தி வைக்க, நல்லா டைட்டா மூடிடு.
அள்ளினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலையில் ஊற வச்ச துணி வேறு கிடந்தது. சரி அதையும் நான் சோப் போடுறேன் நீ அலசு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சோப் போட்டு ப்ரெஸ் போட்டு கொடுத்தேன். கவிதா அலசி அலசி காய போட்டா.
மேலேயே தூக்கி வச்சிரு அடுப்படியில ஸ்லாப்ல.
ஏன்னா ஒத்தாளாக செஞ்சால் பாவம் அவளுக்கும் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்ல. பார்த்தது பார்த்துட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சோப் போட்டு கொடுத்தேன். அவள் அலசி எல்லாத்தையும் காய போட்டு எடுத்து வச்சுட்டா. நாங்கள் சாப்பிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக குளிச்சுட்டோம். அப்போமே குளிச்சுட்டு சாப்பிட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடையில பார்த்தீங்கன்னா மணி பத்தரை மணி இருக்கும். நாங்கள் சாப்பிடையில சாப்பிட்டு படுக்கையில் மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக வீடை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். வீடு வெள்ளையடிச்சு பார்த்தா அது ஒரு அழகாகத்தான் இருக்குது. என்ன செய்ய, வேலைகளை தான் பார்க்க முடியல, நாக்கு தள்ளிடுது. இம்பிட்டு வேலை எப்பட்றா பார்க்க போகிறோம்னு முழிச்சுக்கிட்டு இருந்தோம். நல்ல வேடிக்கையாக வேலை போனதே நேரம் போனதே தெரியலை. டக்கு டக்குன்னு அடிக்க அடிக்க தூக்கி எடுத்து வச்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்தது.
நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி வாங்கி தான் ஆளுக்கு. எனக்கு பசியே இல்லை, எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாப்பிடாம எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி எனக்கு மட்டும் ஒரு ரெண்டு இட்லியை வாங்கி கொடுத்தேன். அந்த இட்லியை மட்டும் நான் வந்து சாப்பிட்டு படுத்தேன். எனக்கு சுத்தரவாக பசியே இல்லை. அந்த வேலை பார்த்ததுலேயே எனக்கு ஒரே டயர்டாக இருந்தது. ரொம்ப சாப்பிடவே எனக்கு முடியலை. சரி சாப்பிட்டு எப்படா படுப்போம்னு ஒரு வழியாக எல்லாருமே படுத்துட்டோம்.